புராணம் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் மற்றும் பூஜகர் வேத கங்கா ஜடேச குருக்கள் நமஸ்காரங்கள். இப்போ வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னா என்னென்னு ஒரு விளக்கம். அதாவது ஒரு வருஷத்தை வந்து உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு ரெண்டாக இது பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா, இந்த பூமி இருக்குது, நடுப்புற ஒரு கோடு, பூ மத்திய ரேகை, பூமிக்கு நடுப்புற ஒரு கோடு போட்டு பூ மத்திய ரேகை. அதிலிருந்து சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு பக்கமாக போகிறத உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு, அது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தென்பகுதியாக வர்ற ஆறு மாதம் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ஆறு மாதங்களை தட்சிணாயனம் அப்படி சொல்கிறோம். இந்த உத்தராயண புண்ணிய காலங்களும் தட்சிணாயன புண்ணிய காலம் இதுவும் ஆறு ஆறு மொத்தம் பன்னெண்டு மாதம். நமக்கு இது பன்னெண்டு மாதம். ஆமாம், தேவலோகத்தில் இது வந்து ஒரே ஒரு நாள். அதாவது இந்த உத்தராயணம்ங்கிற தை மாதத்திலேருந்து ஆணி மாதம் வரலையும் அங்கே பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம்ங்கிற ஆடியிலேருந்து மார்கழி வரையும் அங்கே இரவு பொழுதாகவும் இருக்குது. அதனால தான் அந்த மார்கழி மாதம் வந்து இந்த இரவு முடிஞ்சு பகல் ஆரம்பிக்கிற நேரம் நம்ம சொல்லுவோம் இங்கே பிரம்ம முகூர்த்தம்னு, காலையில் நாலுலேருந்து ஆறு அந்த நேரம் தான் அங்கே மார்கழி மாதம். அந்த தேவாலோகத்தில் எல்லாரும் எழுந்து பூஜையெல்லாம் புனஸ்காரம்லாம் ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் அதே நேரமான அந்த மாதம் மார்கழி மாதத்தன்னைக்கு நம்ம பூலோகத்துலேயும் எல்லா இடத்துலையும் அதிகாலையிலே எழுந்து அந்த நாலுலேருந்து ஆறுக்குள்ளே எல்லா கோயில்களையும் திருப்பள்ளி எழுச்சி பூஜை அப்படின்னு நம்ம ரொம்ப பண்ணுறோம். ஏன்னா ஒரு மிகுந்த புண்ணியம். அங்கே தேவலோகத்தில் எல்லாம் இது பண்ணும்போது தேவர்கள்லாம் அவெல்லாம் காட்சி, மும்மூர்த்திகளும் காட்சி கொடுக்குறா. அந்த ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மார்கழி மாதத்தில் அந்த அதிகாலையில் எழுந்து நம்ம இங்கே நம்ம வந்து அந்த பூஜையெல்லாம் நம்ம மார்கழி மாதம் பண்ணுறோம். அந்த அந்த மார்கழி மாதத்தில் வந்து தேவலோகத்தில் எல்லாம் பூஜையில் இருக்கிறதுனால தான் அந்த மார்கழி மாதத்தில் வந்து கல்யாணம் கல்யாணம் எந்த சுபகாரியம் நம்ம அதிகமாக பண்ணுறதில்லை. ஏன்னா இதே தான். ஏன்னா நம்ம ஒரு இது போகணும்னா அவளெல்லாம் கூப்பிடணும். அதனால் அவளெல்லாம் முக்கியமான இது இருக்கிறதுனால அந்த மாதத்தில் யாரையும் இது பண்ணக்கூடாது. அதனால் அந்த மாதத்தில் எல்லாத்தையும் ஃபுல்லாக பூஜைக்குன்னு அந்த மாதத்தை மார்கழி மாதத்தை ஒதுக்கிட்டாங்க. அது தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படிங்கிற இந்த மார்கழி மாதம். இந்த பூ மத்திய ரேகை, இந்த பூமிக்கு மத்தியில் ஒரு ரேகை, அதில் வடபக்கமாக சூரியன் செல்லுகின்ற காலம் உத்தராயணம், தென்பக்கமாக சூரியன் செல்லுகின்ற நேரம் அது வந்து தட்சிணாயனம் அப்படின்னு உத்தராயணம் ரெண்டு தட்சிணாயனம் ரெண்டு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷத்தையே ஆறு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அதாவது உத்தராயணமா தட்சிணாயனமா சூரியன் வரும்போது அதோட வெளி பூ- ஒளி வந்து கீழே பூமியில் பட்டு இந்த சீதோஷ்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபட்டு வருது இல்லையா, அதை வச்சு அதை வந்து ஆறு இதாக பிரித்தாங்க. அதான் ருதுக்கள், ஆறு ருதுக்கள். இது வந்து சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாதமும் இன இளவேனில், ஆனி ஆடி இது முதுவேனில், ஆவணி புரட்டாசி இது ச முன் மழை காலம், ஐப்பசி கார்த்திகை இது அடைமழை காலம், மார்கழி தை முன் பனி காலம், மாசி பங்குனி பின் பனி காலம் அப்படின்னு அந்த இதை சீதோஷ்ண நிலையை வச்சு ஆறு ருதுக்களாக பிரிச்சிருக்காங்க. இது மாதிரி ஒரு வருஷத்தை ரெண்டு அயனம். இந்த அயனம்னா ஒரு பயணம், வழின்னு அர்த்தம். உத்தராயணம்னாக்க வடக்கு நோக்கி செல்கின்ற வழி, வடக்கு நோக்கி செய்கின்ற பயணம். தட்சிணாயனம் தெற்கு நோக்கி ப செல்கின்ற வழி, இல்லை தெற்கு நோக்கி செய்கின்ற பயணம் அப்படின்னு அர்த்தம். உத்தராயணம் தட்சிணாயனம் இது ஆறு ருதுக்கள். இந்த சூரியனை வந்து சூரியனுடைய மார்க்கத்தை இருபத்தி ஏழு பாகங்களாக இது பண்ணுறாங்க. அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நட்சத்திரம், அதான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக இது பண்ணியிருக்காங்க. சூ சூரிய சந்திரனுக்கு இடையே உள்ள கால அளவு தான் திதி. சூரியன் வந்து சூரியன் சந்திரன் சேர்ந்து இருக்கும்போது அது அமாவாசை. சந்திரன் வந்து சூரியனுக்கு நேராக ஏழாவது கட்டத்தில் வரும்போது அது பௌர்ணமி. திருப்பி அப்படியே திருப்பி அது சூரியனோடு சேரும்போது அமாவாசை. இதான் வளர்பிறை. சூரியன் வந்து சூரியன் வந்து சந்திரன் சேர்ந்து இருந்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏழா ஏழு ராசி வரலே வருவார். துலா ராசிக்கிட்ட வரும்போது அது வரலே வரும்போது அது வந்து வளரிப்பிறையாகவும், அதுலேயும் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திருப்பி சூரியனோட சந்திரன் சேர்றது அந்த பதினஞ்சு நாள் தேய்பிறையாகவும் வளரிப்பிறை தேய்பிறையாக அது இது பண்ணி வச்சுருக்காங்க. இதேமாரி தான் கா கால அளவு இதுமாரி இருக்கா. இந்த தட்சணாயன புண்ணிய காலங்கிறது வந்து இப்போ என்னைக்கு வருதுன்னா ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அன்னைக்கு நாற்பத்தேழு பதிமூணு நாழிகை, அதாவது இரவு பன்னெண்டு ஐம்பது மூணுக்கு ஐம்பத்து மூணுக்கு சூரிய பகவான் கடக ராசியில் பிரவேசிக்கிறார். இது தட்சிணாயன புண்ணிய காலம். அந்த உத்தராயணங்கிறத போகிறோம் தை மாதம் மகர சங்கராந்தி போகும். மகரத்தில் சூரியன் போகிறது, இதில் கடகத்தில் சூரியன் வருது. தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். இந்த ஆடி மாதம்தான் ரொம்ப விசேஷமாக பூஜைக்கெல்லாம் சிறந்த மாதமாக ஆடி பூரம், ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷம். அப்புறம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, இந்த ஆடி வெள்ளி தை வெள்ளி இதெல்லாம் விசேஷமாக சொல்கிறாங்கன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வர்ற வெள்ளி, தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வெள்ளி. அதாவது தேவலோகத்தில் காலையில் உள் காலை பொழுது மாலை பொழுது ரெண்டு பொழுதும் தீபம் ஏற்றுறது தான் ஆடி வெள்ளி தை வெள்ளிங்கிறது.